மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய சிறப்பு விருந்தினர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் மற்றும் சினிமா விமர்சகர் பாலாஜி பிரபு.
விஜய் அந்த 41 பேரை கொலை செய்துட்டாரா, கொன்னுட்டாரா அப்படின்னா அப்படி கிடையாது. விஜய் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டாரு. விஜய் வந்து பதட்டத்துல கை கால்லாம் நடுங்கி போச்சு. இதான் உண்மை. அறிவில்லையா சார் உங்களுக்கு? நீங்களும் ஒரு நடிகர் தானே. நான் கேரவன்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்து வெளியில கூச்சல் இட்டுக்கிட்டு இருக்கீங்க. அம்மா அப்பாவை பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறாரு. பொண்டாட்டி பிள்ளைங்களும் விஜயோட கூட இல்ல. விஜய் இன்னைக்கு தனித்திருக்கிறார் அந்த நீலாங்கரை பங்களால. சோ ஏன் தனித்திருக்கிறார்?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேர்முகம் நிகழ்ச்சியில எங்களோட கலந்துகிட்டதுல மகிழ்ச்சி சார்.
நன்றி.
இப்போ கரூர் ஸ்டாம்பைட் நடந்தது இல்லையா, இது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப சோகமா இருக்கு, அதனால யாருமே தீபாவளி செலிப்ரேட் பண்ணாதீங்க அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவங்களோட நிர்வாகிகளுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடியே ஆயுத பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கிறதா ஒரு சில தகவல் எல்லாமே வந்தது. ஸோ இது வந்து எந்த விதமான சோகம்னு எடுத்துக்கலாம் சார்?
இல்ல, அவங்க விஜய் தவெக சார்பா ஒரு கேரவன் யூஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த கேரவனுக்கே பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த சம்பவம் நடந்த ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா இது நடந்திருக்கு. அவங்க அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரவனுக்கு வந்து மாலை போட்டு ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணுற வீடியோஸு, ஃபோட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் நடந்த ஒரு 10-15 நாளைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு கட்சி, அந்த கட்சி ஒரு பரப்புரைக்கு போயிருக்காங்க. அந்த பரப்புரையில வந்து விஜயை பார்க்க வந்த கூட்டம், அந்த விஜயை பார்க்க வந்த கூட்டம் தான் இறந்து போயிருக்காங்க. 41 பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணலாம்? இது வந்து பெரிய லெவலில் அன்னைக்கு பேச்சு பொருளாக ஆச்சு. விஜய்க்கு தெரியாம இது நடந்திருக்குமா அப்படின்னா, விஜய்க்கு தெரியாம இது நடக்குது அப்படின்னா அப்புறம் அவர் என்ன மாதிரியான தலைவர்? அதுதான் இங்க நம்ம மெயினா பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு தலைவர் அப்படின்னா எல்லா விதமான ஆளுமையும் அவர்கிட்ட இருக்கணும். ஸோ அது இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணாதீங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கோரிக்கையாக சொல்லியிருக்கிறாங்க, இல்லைன்னு நம்ம சொல்லலை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தீபாவளி எல்லாம் செலிப்ரேட் பண்ண தான் செஞ்சிருக்கிறாங்க. தவெக தொண்டர்கள் எல்லாமே தீபாவளி செலிப்ரேட் பண்ணாமல்லாம் கிடையாது, புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து விஜய் சொல்ற அந்த எப்படி சொல்றது, அந்த கட்டளைகளுக்கு அவங்களுடைய தொண்டர்கள் வந்து அடிபணிகிறாங்களா, தொண்டர்கள் வந்து கேட்டு நடந்துக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. ஸோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னா அந்த கட்சியில யாருமே இல்லை. புஷியான் வந்து ஆதவ் அர்ஜுனா, இப்படி நிர்மல்குமார், இப்படி 1-2 பேர் தான் இருக்காங்க. அந்த 1-2 பேர் சொல்றதையாவது தொண்டர்கள் கேட்கறாங்களா அப்படின்னா அந்த 1-2 பேர் சொல்றதையும் தொண்டர்கள் கேட்கறது இல்லை. இப்படி வந்து பாத்தீங்கன்னா கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சம்பவத்துக்கு காரணமான முதல் பொறுப்பு யாரு அப்படின்னா அது மக்கள் தான். மக்கள் வந்து ஒரு நடிகனை பார்க்க போய் நடிகனுக்காண்டி போய் இப்படி வந்து உயிரிழந்துட்டாங்க. 41 பேர் இறந்து போயிட்டாங்க. வேதனையான விஷயம். முதல்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து மக்களை தான் நம்ம குறை சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது விஜய் அந்த 41 பேரை கொலை செய்துட்டாரா கொன்னுட்டாரா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆனா அந்த அந்த 41 பேர் அந்த கூட்டம், அது வந்து விஜய் பார்க்க வந்த கூட்டம், அந்த அந்த கூட்டத்துல இறந்து போயிருக்காங்கன்னும் போது அந்த தார்மீக பொறுப்பு இருக்கு பாத்தீங்களா, அது விஜய்க்கு இருக்கு. அந்த தார்மீக பொறுப்பு அது விஜய் எந்த இடத்துலயாவது இது வரைக்கும் ஏத்துக்கிட்டாரா அப்படின்னா ஏத்துக்கல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம புஷியானந்த் இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா தலைமறைவாயிட்டாரு. நீதிமன்றத்துல வந்து முன்ஜாமீன் கேட்கிறாரு. அந்த நீதிமன்றத்துல முன்ஜாமீன் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய வாதம் என்னவா இருக்கு அப்படின்னா, அதாவது வந்து நான் வந்து இதுக்கு எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது, நான் வந்து இதுக்கு எதுவுமே பொறுப்பு கிடையாது, அந்த அந்த மதியழகன் அந்த மாவட்ட செயலாளர் அவர் தான் இந்த வந்து இந்த இந்த ஒரு அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சாரு, இதுக்கு முழுக்க முழுக்க அவர்தான் பொறுப்பு, அவரை கைது செய்யுங்க, என்ன வந்து கைது செய்யாதீங்க, எனக்கு முன்ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலே கேட்கிறாரு. ஸோ இது எப்படி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பொதுச் செயலாளர், ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு முன்ஜாமீன் கேட்க கொடுங்கன்னு கேட்கறது எங்கேயாவது நடக்குமா? இது வரைக்கும் எங்கேயாவது நடந்திருக்கா? அதாவது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் அது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. விஜயோ புஷியானந்தோ இல்லை வந்து தவெக சார்ந்த யாருமே அதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னும் போது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாங்க எல்லாருமே பொறுப்பு, இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு நாங்க தான் காரணம், நாங்க தான் காரணம்னா தார்மீக பொறுப்பு ஏத்துக்கிட்டு நாங்க அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யறோம் அப்படி வந்து துணிஞ்சு நிக்கிறதா வந்து ஒரு வீரனுக்கு அழகு, துணிஞ்சு நிக்கிறது தான் ஒரு கட்சி தலைவனுக்கு அழகு. புஷியானந்த் ஒரு பக்கம் இப்படி அப்படின்னா, அதாவது வந்து ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னென்னமோ, அதாவது தன்னிச்சையா வந்து என்ன பேசுறேன்னே தெரியாம சில பேட்டிகள்லாம் கொடுத்துட்டு அவர் ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்காரு. நிர்மல் குமார் அவர் வந்து துணை பொதுச் செயலாளர், அவர் ஒரு பக்கம் தலைமறைவாயிட்டாரு. விஜய் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டாரு. கரூர்ல இருந்து வீட்டுக்குள்ள வந்து கதவை பூட்டினவர் 3 நாள் கழிச்சுதான் ஒரு 4 நிமிஷ காணொலி ஒண்ணு வெளியிடுறாரு. அந்த 4 நிமிஷ காணொலியும் வெளியிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் இன்னைக்கு வரைக்கும் அந்த சம்பவத்தை பத்தி பெருசா எதுவுமே பேசாம இருக்காரு. அடுத்து அவருடைய செயல்பாடு என்னன்னே தெரியாம இருக்கு. ஸோ மொத்தத்துல ஒரு 41 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அதுக்கான பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குங்கிற உணர்வே அவங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களை எந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கிறதுனே தெரியல.
ஆமா சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரியே இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு தலைமறைவாயிருக்காங்க. தலைவர் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாரு. அப்போ இதை வந்து யாரு வந்து செயல்படுத்துறாங்க? இவரு வந்து யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கிறாரா? இப்போ வந்து நார்மலா நம்ம இப்ப எல்லாருமே கேள்விப்பட்டிருந்திருப்போம், இவர் வந்து மோஸ்டா ஜான் அவர் வந்து கண்டென்ட்டுக்காக டிபெண்ட் பண்ணி இருக்கிறாரு, அதோட செயல்பாடுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து புஷி ஆனந்த டிபெண்ட் பண்ணி இருக்கிறாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து உண்மையா? இது டிபெண்ட் பண்ணி இருக்கிறது தான் அவரோட குணாதிசயமேவா? நடிகரா இருக்கும் போதும் அப்படி யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருந்திருக்காரா?
முதல்ல வந்து ஒரு விஷயமா அது தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு தலைமை பொறுப்பு ஏற்க போறீங்க, நீங்க ஒரு தலைவரா வர போறீங்க அப்படின்னா முதல்ல அந்த தகுதி வந்து உங்களுக்கு இருக்கணும். அந்த தகுதி உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த தலைமை பொறுப்புக்கே நீங்க வரணும். லீடர்ஷிப் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கான குவாலிட்டிஸ் வந்து விஜய் கிட்ட இருக்கா அப்படின்னா விஜய் கிட்ட இல்ல. சரி, விஜய் கிட்ட அந்த குவாலிட்டிஸ் இல்ல, கூட வந்து சரியான ஆட்களை வந்து ஆலோசனைக்கு வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குற சரியான அட்வைஸை வச்சுக்கிட்டு அவர் அடுத்தடுத்து டிராவல் பண்ணாருன்னா அட்லீஸ்ட் வந்து அவர் வந்து எப்படி சொல்றது கத்துக்க முடியும், அரசியல் என்னங்கிறத கத்துக்க முடியும். இது ரெண்டையுமே வந்து விஜய் செய்ய மறுக்கிறார். விஜய் என்ன நினைக்கிறார்னா, நான் தலைவன், நான் வருவேன், நான் பேசுவேன், என்னுடைய கூட்டத்துல எனக்காண்டி தான் கூட்டம் வருது அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்றது ஒன் மேன் ஆர்மி அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறார். ஒரு கட்சியை ஒரு தனி மனிதன், நான் சொல்றது ஒரு கட்சியை ஒரு தனி மனிதன் மட்டுமே நடத்தி போக முடியுமா அப்படின்னா நடத்திட்டு போகவே முடியாது. எந்த காலத்திலுமே நடத்திட்டு போக முடியாது. உங்களுக்கு துணைக்கு வந்து ஆட்கள் இருக்கணும். நீங்க ஒரு போருக்கு நீங்க வந்து போனீங்கன்னா கூட உங்களோட வந்து உங்களுடைய எப்படி சொல்றது தளபதி இருக்கணும், உங்களோட போர் வீரர்கள் இருக்கணும், எல்லாருமே இருந்தாதான் வந்து ஒரு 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 தலைவன் வந்து போருக்கு போக முடியும். தலைவன் வந்து ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான கூட்டத்துல எதிராளியை வந்து சந்திக்கிறதுக்கு தனியா போக முடியுமா? அது பிராக்டிக்கலா சாத்தியமா? கிடையாது. ஆனா துணைக்கு சரியான ஆட்களை வந்து விஜய் வச்சுக்கிட்டு செயல்படுறாரா அப்படின்னா சரியான ஆட்களை வந்து விஜய் வச்சுக்கிட்டு செயல்படல அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்காவது வந்து அரசியல் அறிவு ஞானம் இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஸோ இந்த சூழ்நிலையில விஜய் வந்து அவரை வந்து இந்த கட்சியினுடைய முகமா நினைக்கிறார். நீங்க மதுரை மாநாட்டில் நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் என்ன சொல்றாரு, மதுரை கிழக்கு, தெற்கு, மேற்கு, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, திருப்பரங்குன்றம் எல்லாமே விஜய் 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 அப்படிங்கிறாரு. எல்லா இடத்துலையும் விஜய் விஜய் விஜய்னா அப்புறம் அவரே என்ன சொல்றாருன்னா, நான் மட்டும்தான் அந்த கட்சிக்கு இருக்கேன், நான் மட்டும்தான் அந்த கட்சியினோட முகமா இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஒரு கட்சிக்கு ஒருத்தர் மட்டும் முகமா இருந்தா போதுமா? ஒரே ஒருத்தர் வந்து தலைவரா இருந்தா மட்டும் ஒரு தலைவன் தான். அந்த தலைவன் வந்து கூட வந்து படை சூழ இருக்கணும். அந்த படை வீரர்கள் வந்து எல்லாருமே புத்திசாலிகளா இருக்கணும், அறிவாளிகளா இருக்கணும், வீரர்களா இருக்கணும். அப்பதான் நீங்க வந்து உங்களுடைய இலக்கை நீங்க அடைய முடியும், நீங்க ஜெயிக்க முடியும். ஸோ இப்போ 41 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்ப கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் வந்து பதட்டத்துல கை கால்லாம் நடுங்கி போச்சு. இதான் உண்மை. அதான் நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, கேரவன் அந்த வேனுக்குள்ள உட்காந்துட்டு கரூர் பார்டரை தாண்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புஷியானந்திட்ட சொல்றாரு என்னன்னா, நீங்க வண்டியை விட்டு இறங்குங்க, ஏன்னா வந்து உங்களை வந்து போலீஸ் தேடுறாங்க. அந்த தகவல் வந்து விஜய்க்கு வருது, உங்களை வந்து போலீஸ் தேடுறாங்க, எங்கூட நீங்க வந்தீங்கன்னா உங்களை சுத்தி வளைக்கும் போது நானும் அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஆயிரும். அதனால நான் வந்து இமீடியட்டா வந்து நான் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் தனி விமானத்துல நான் சென்னைக்கு போறேன், நீங்க இறங்குங்க அப்படின்னும் போது புஷியானந்த் சொல்றாரு, தம்பி நடு ரோட்ல இறக்கி விட்டு போனீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னா, ஏதாவது ஒரு கார் கீர் வச்சு நீங்க வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. ஸோ ஒரு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் ஒரு தலைவன் நின்று பாக்குறதை விட்டுட்டு, தலைவன் நின்று ஃபேஸ் பண்றதை விட்டுட்டு, அவர் வந்து இருக்கிற பொதுச் செயலாளர் எல்லாரையுமே கைது பண்ணிடுவாங்களோ, அவங்கள கைது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்துல, இவரையும் கைது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்துல வந்து எப்படி சொல்றது, தலைமறைவாய் ஓடுறாரு அப்படின்னா நம்ம இந்த கட்சியை எப்படி எடுத்துக்கிறது? இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகருடைய பையன். அவர் வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளர், இயக்குனருடைய பையன். கஷ்ட நஷ்டங்கள் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து விஜய் சின்ன வயசுல இருந்து காலகட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க தகப்பனார் வந்து இயக்குனர் தயாரிப்பாளர் இருக்கிறதுனால ஒரு மாத வறுமை அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை.
தெரியாது.
கஷ்டம், பிரச்சனை, ஒரு அடித்தட்டு மக்களுடைய வழிகள்லாம் விஜய்க்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் சினிமாவில் வந்து சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன். அதாவது வந்து விஜய் வந்து பல ஒரு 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 பீரியடுக்கு அப்புறம், ஒரு பீரியட் வரைக்கும் ஒழுங்காக தான் இருந்தார். மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த காதலுக்கு மரியாதை, கில்லி, இந்த படமெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்டாரா மாறினதுக்கு அப்புறம் அவருடைய நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிச்சு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு மௌனி தான். விஜய் வந்து சைலண்டாக தான் இருப்பார். பெருசா யார்ட்டையும் பேச மாட்டார், பெருசா யார்ட்டையும் இன்டராக்ட் பண்ண மாட்டார். பெரிய லெவலில் நான் சிரிச்சு பேசியெல்லாம் பார்த்ததில்லை. நான் விஷ்ணு படத்தினுடைய தயாரிப்பாளர் நான் தான். அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே விஜயோட நான் தொடர்ந்து பயணிச்சிருக்கிறேன். நான் பார்த்ததே கிடையாது அப்படி விஜய் பெருசாக சிரிச்சு வச்சு படத்துக்காண்டி மட்டும் தான் நடிப்பார். மற்றபடி ஷார்ட் முடிஞ்சோன்னே வந்து சைலண்டாக தான் உட்காந்துருப்பாரு. ஆனால் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காதலுக்கு மரியாதை, கில்லி, இன்னும் படம் திருப்பாச்சி, இன்னும் பல படங்கள் வந்து திருமலை, இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டாராக மாறினதுக்கப்புறம் விஜயினுடைய ஆக்டிவிட்டிஸ், அதாவது வந்து அவருடைய நடவடிக்கைகள்லாம் ரொம்ப மாறிடுச்சு அப்படின்றத நான் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து nepolean வந்து மனம் வேதனை சொல்லி வேதனைப்பட்டு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, nepolean வந்து இந்த போக்கிரி படத்துல வந்து விஜயோட சேர்ந்து நடிச்சிருக்கிறாரு. இப்போ ஒரு படப்பிடிப்பு தளத்துல நெப்போலியனை பார்க்கறதுக்கு அமெரிக்கால இருந்து ஒரு 10-15 பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நெப்போலியனை போய் பார்த்துருக்காங்க, கொஞ்ச நேரம் பேசியிருக்கிறாங்க. ஒரு டீ காஃபி சாப்பிட்டுட்டு கிளம்பும் போது, சார் விஜயை பார்க்க முடியுமா, ஒரு போட்டோ எடுத்துக்க முடியுமா அப்படின்னு nepolean கேட்டிருக்காங்க. nepolean சொல்லியிருக்காரு, நம்ம பையன் தான், நம்ம தம்பி தான், வாங்க வாங்க, இதுல என்ன உங்களுக்கு இது எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்ன எண்ணம் அப்படின்னா, விஜய் வந்து ஒரு சக நடிகர், நம்ம கூட நடிக்கிறாரு, நம்ம ஒரு மூத்த நடிகர். நெப்போலியனை பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த நடிகர். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் அனுபவம் உள்ளவர், மத்திய இணை அமைச்சராக இருந்தவர், இப்படி பல பொறுப்புகள்ல nepolean இருந்திருக்கிறாரு. ஸோ கூட இருக்கிற ஒரு நடிகர் தானே, ஒரு போட்டோன்னும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, கூட்டு போய் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கேரவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு nepolean போயிருக்காரு. போய் அந்த கேரவன் டோரை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாசலுக்கு எப்படின்னா ஒரு 22, 23 அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி சின்ன பசங்களை வந்து பாதுகாப்பு போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வரது யாருன்னு தெரியாது, அவங்க விஐபியான்னு தெரியாது, அவங்க செலிபிரிட்டியான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்கள வந்து பாதுகாப்பு போட்டிருப்பாங்க.
பாதுகாப்பா இருக்கணும்.
அப்படி திறக்க போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஓடி வந்து, என்ன சார், யார் சார் நீங்க கேரவன் கதவை திறக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு நெப்போலியனை.
நெப்போலியனை.
நெப்போலியனே தெரியல அந்த பையனுக்கு. nepolean சொல்லியிருக்காரு, என்னப்பா நீ தெரியலையா, நான் தான் nepolean, என்ன கேரவன் திறக்க நீ வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, தள்ளுப்பா என் தம்பியை பார்க்கணும். அவர் வந்து ஒரு உரிமை, அதாவது வந்து ஒரு சக நடிகன், நம்ம தம்பி மாதிரி சின்ன வயசுல சின்ன பையன், நம்ம உரிமையோட போய் பார்க்கலாங்கிற எண்ணத்துல தான் அந்த கேரவன் திறந்திருக்காரு.
உரிமையில
ஸோ இந்த பையன் வந்து யாரா இருந்தாலும் நான் வந்து உள்ளோட முடியாது அப்படின்னு கையை காட்டி பேசியிருக்கான். ஸோ இது நெப்போலியனுக்கு ஆட்டோமேட்டிக்கா கோவம் வருமா வராதா?
வரும் வரும்.
ஸோ அவர் ஒரு பெரிய ஆளுமை, அவர் ஒரு பெரிய நடிகர், அவர் ஒரு மூத்த நடிகர் அப்படின்னும் போது அவருக்கு ஒரு கோவம் வரும் இல்லையா? எப்பா என்ன நினைச்சிட்டு இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க, யார் நின்னு தள்ளு நீ அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இவன் விட முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நெப்போலியனுக்கும் அந்த சின்ன பையனுக்கும் ஒரு தள்ளு முள்ளு நடந்திருக்கு. ஸோ இந்த சத்தம் ஒன்று இருக்கும் பாத்தீங்களா, ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டையோட சத்தம் வந்து கேரவனுக்குள்ள இருக்கிற விஜய்க்கு கேட்டிருக்கு.
ஆமா.
விஜய் வந்து கேரவனுக்கு உள்ள இருந்து கதவை திறந்து இப்படி ஓபன் பண்ணி யாருன்னு கேட்டிருக்காரு. nepolean பார்த்தோன்னே என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. தம்பி நான் உங்களை பார்க்க வந்தேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அமெரிக்கால இருந்து வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணும், ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க, நான் கூப்பிட்டு வந்தேன். இந்த பையன் வந்து கேரவனுக்குள்ள விட முடியாது, யாரா இருந்தா நீ என்ன தள்ளு அப்படிங்கிறான். என்னப்பா என்ன தம்பி இப்படிப்பட்ட ஆட்களை நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்க, யார் என்னன்னு சொல்றது இல்லையா, அந்த யார் முக்கியமான ஆள்னு சொல்லி கொடுக்கறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அவர் என்ன நினைச்சிருக்காரு, விஜய் வந்து அந்த பையனை தட்டி கேட்பாருங்கிற எண்ணத்துல அவர் கேட்டுக்காரு. ஆனா விஜய் என்ன பண்ணார் தெரியுமா? சார் நான் உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு கேட்டுக்காரு. சார் தம்பி என்ன சார் தம்பி சொல்றீங்க அப்படின்னு கேட்டுக்காரு. அறிவு இல்லையா சார் உங்களுக்கு, நீங்களும் ஒரு நடிகர் தானே, நான் கேரவன்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க வந்து வெளியில கூச்சல் இட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த பையன் வந்து விடமாட்டான்னா விடமாட்டான், நான் விடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன், விடமாட்டான், அவனோட போய் நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, தூங்கிட்டு இருக்கிற எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ வந்து nepolean மறுபடியும் கேட்டு, என்ன தம்பி ஏன் இப்படி பேசுறீங்க? சார் நிஜமாவே கேட்கிறேன், உங்களுக்கு மேனஸ் இல்லையா, அறிவு இல்லையா, உங்களுக்கு தெரியாத அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி நெப்போலியனை ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்காரு. நெப்போலியனே ஷாக் ஆயிட்டாரு. தம்பி நான் உங்களை ஒரு தம்பின்னு நினைச்சேன், யாருக்கு யாருங்க தம்பி, எப்படி யாருக்கு யாருங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நெப்போலியனால ஒண்ணுமே பேச முடியல, அப்படியே நின்றுருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஏதாவது என்னை பார்க்கணும்னா என்னோட மேனேஜர்கிட்ட முறைப்படி அப்பாயின்மெண்ட் வந்துட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை உள்ளெழுத்து சாத்திட்டார்.
கூட நடிக்கிற சக நடிகருக்கே இந்த நிலைமை அப்படின்னா, இவரை நம்பி இருக்கிற மக்களுக்கு வந்து என்ன நிலைமை இருக்கும்? இவர் எப்படி அந்த மக்களை போய் பார்ப்பாரு?
கூட நடிக்கிற சக நடிகர்மா, நான் சொல்றேன் ஒரு விஷயம் கேளுங்க. கூட நடிக்கிற சக நடிகர், ஒரு மூத்த நடிகர், ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆசைப்பட்டிருக்காங்க. நீங்க அந்த கேரவன் விட்டு வெளியில வந்து எல்லாரோடையும் ஒரே ஒரு நிமிஷம் சிரிச்சு ஒரு போட்டோ எடுத்து அவங்களுக்கெல்லாம் போஸ் கொடுத்தா என்னம்மா ஆயிரப்போகுது, என்ன ஆயிரப்போகுது? நீங்க என்ன கடவுளின் படைப்பா? நேரடியா உங்களை வந்து வானத்துல இருந்தா இறக்கி இருக்கிறாங்க. நீங்க சாதாரணமான மனிதன் தானே, எல்லாரையும் மாறி வாழக்கூடிய மனிதன் தானே, எல்லாரையும் மாறி வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதன் தானே. அப்ப மற்றவங்களுடைய உணர்வுகளை உங்களுக்கு மதிக்க தெரியாதா? நான் என்ன கேட்கிறேன், அது தவறாவே இருக்கட்டும், nepolean போய் கதவை திறந்ததோ கூப்பிட்டதோ ரெஸ்ட் எடுத்திருக்கும் போதோ அது தவறாவே கூட இருக்கட்டும், அது வந்து அந்த தெரிஞ்சு போச்சு இல்ல சார், ஒன்றும் இல்லை சார், நான் வாங்க சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு எடுத்துறது எவ்வளவு மரியாதையான விஷயம். அதை தவிர்த்து அவரை வந்து கேவலப்படுத்தி உங்களுக்கு அறிவு இருக்கான்னு ஒரு மூத்த நடிகரை கேட்குறீங்க. சார் உங்களுக்கு வயசுல மூத்த ஒருத்தர், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல மடங்கு வயசுல மூத்தவராக இருப்பார்.
வயசுக்கு மரியாதை.
எனக்கு தெரிஞ்சு nepolean வந்து 65+ இருப்பார். இப்ப விஜயனுடைய வயசு என்ன 50, கிட்டத்தட்ட 15 வயசுக்கு மேல மூத்த ஒரு மனிதர், ஒரு நடிகர், அவரை வந்து நீங்க எதுக்கு இப்படி அவமானப்படுத்துறீங்க? இது ஒரு சம்பவம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Radharavi நடிகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எப்படி சொல்றது, நடிகவேல் எம்.ஆர். ராதா அவருடைய வாரிசு. அவர் சினிமால அவரும் ஒரு பிரபல நடிகர். அவரும் பார்த்தீங்கன்னா நூத்துக்கணக்கான படங்கள் நடிச்சிருக்கிறாரு.
அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் சங்கத்துல செயலாளராக பல வருடங்கள், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 15-20 வருடங்கள் வந்து தொடர்ந்து செயலாளராக இருந்திருக்கிறாரு. ஸோ இப்படி பல பொறுப்புகள்ல இருந்து அரசியல் இருந்திருக்கிறாரு, ஏடிஎம்கேல இருந்திருக்காரு, இன்னும் பல கட்சிகள்ல டிஎம்கேல இருந்திருக்காரு, பல கட்சிகள்ல இருந்து பல அரசியல் அனுபவம் உள்ள ஒரு மனிதர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் நடிக்கிறாரு விஜயோட. அது இந்த சர்க்கார் படம் வந்து விஜயோட நடிக்கிறாரு. நடிக்கும் போது நைட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு போய் படுக்கும்போது சின்ன பையன், அவங்க பேரன், அவரோட பேரன், அவர் வந்து Radharavi மேலே ஏறி படுத்துக்கிட்டு, தாத்தா நீங்க விஜய் அங்கிளோட தானே நடிச்சுட்டு வரீங்க, விஜய் அங்கிளோட தானே நடிக்கிறீங்க, எனக்கு விஜய் அங்கிளோட ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. யாரு? நம்ம ராதாரவியோட பேரன்.
ராதாரவியோட பேரு.
ஸோ Radharavi வந்து சொல்றாரு, இல்லடா ஒரு நாள் கூட்டு போறேன்டா அப்படின்னு சொல்றாரு. டெய்லி வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது ராதா தாத்தா என்னை கூட்டு போங்க தாத்தா, விஜய் அங்கிளோட நான் ஒரு போட்டோ எடுக்கணும், ஒரு போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு அந்த பையன், சின்ன பையன். சரிடா வாடா, நாளைக்கு ஸ்கூல் கட் பண்ணிட்டு நான் உன்னை கூட்டு போறேன்டா, வாடா லீவ் போட்டு வாடா அப்படின்னு சொல்லி கூட்டு போறாரு. அங்க கூட்டி போய் ஷூட்டிங் பாட்டில் மேனேஜர்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு, சார் தம்பி இந்த மாதிரி வந்து என்னுடைய பேரன் வந்து பயங்கரமான தீவிரமான விஜயோட ரசிகன், அவர் வந்து விஜயோட ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னு வந்திருக்கான், ஸ்கூல் கூட லீவ் போட்டான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, கொஞ்சம் சொல்லி ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னா விஜய் வந்து அந்த போட்டோ எடுத்துக்க மறுக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மேக்கப்ல இருக்கேன், நான் வந்து போட்டோ எடுக்க முடியாதுங்கிறார். இது வந்து மேக்கப் எப்படின்னா எக்ஸ்க்ளூசிவான ஒரு மேக்கப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு கமலஹாசன் அவ்வை சண்முகியில் நடிச்சார். அந்த கெட்டப்போட ஒரு போட்டோ நடிச்சா அந்த படத்தினுடைய கெட்டப் என்னன்னு தெரிஞ்சு போயிடும்.
ரிவீல் ஆயிரும்.
ரஜினி வந்து எந்திரன் படம் நடிச்சார், அந்த கெட்டப்போட ஒரு நடிச்சா அது தெரிஞ்சு போயிடும். இப்போ வந்து சூர்யா வந்து பேரழகன் ஒரு படத்தில் நடிச்சார், அந்த ஒரு மாதிரி கூன் போட்ட ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாற்றுத்திறனாளியா நடிச்சார்ல, அந்த கெட்டப்போட நீங்க ஒரு போட்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த படத்துல இவர் என்னவா நடிக்கிறாரு அது தெரிஞ்சு போயிடும்.
கூன் விழுந்து.
ஸோ சாதாரணமா சர்க்கார் படத்துல ஒரு சாதாரணமான பேண்ட் சட்டை போட்டு வர ஒரு எப்படி சொல்றது சாதாரண ஆளாதான் நீங்க நடிச்சிருக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கெட்டப்ல ஒரு போட்டோ எடுக்கிறதுல என்ன இருக்கு? அது கெட்டப்பே இல்லை, அதுல ஒரு போட்டோ எடுக்கிறதுல என்ன ஆயிரப்போகுது? என்ன நீங்க வந்து ஒரு நடிகர், சக நடிகர், எப்படி nepolean உக்கு நடந்ததுதான் ராதாரவிக்கு, ஒரு மூத்த நடிகர், அவருடைய பேரை ஆசைப்படுறாங்க, கூட நின்று தம்பி வாப்பா அப்படின்னு ஒரு தோல்ல கை போட்டு போட்டோ கொடுத்தா என்னங்க ஆயிடுவீங்க நீங்க? என்ன ஆயிடுவீங்க நீங்க? கரைஞ்சு போயிருவீங்களா? நீங்க கரைஞ்சு போயிருவீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அவரையும் இன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து ராதாரவியோட பேரை வந்து தொடர்ந்து தொந்தரவு பண்ணதுனால ஒரு நாள் வந்து Radharavi ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்காரு, பேரன் தொந்தரவு தாங்க முடியலப்பா, அன்னைக்கு தான் மேக்கப்ல எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, இன்னைக்கு ஏதாவது ஒரு 2-3 நாள்ல ஒரு தேதி வாங்கி கொடுப்பா, வந்து போட்டோ எடுக்கணும்னு சொன்னோடனே வர சொல்லியிருக்காரு விஜய். அப்ப என்ன செஞ்சிருக்காரு ராதாரவினா, அவருடைய மனைவி, குழந்தைங்க, பொண்ணு, பேரன், பேத்தி எல்லாரும் குடும்பமா போயிருக்காரு.
எல்லாரையும்.
சரி, ஒரு குடும்பம்னா ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. ஒரு விஜய் மாதிரி ஒரு நடிகரை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது யாருக்குமே ஆசை தானங்க வரும்.
ஆசை வரும்.
இப்ப ரஜினிகாந்தை பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் என்ன ஆசை வரும்? நானும் வரேன், நானும் பார்க்க போறேன், நானும் வரேன், எனக்கு நானும் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
நானும் வரேன்.
இது என்ன, இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய எண்ணங்கள் தானே, இயல்பான எண்ணங்கள் தானே. அப்படிதான் வந்து குடும்பத்தோட போயிருக்காரு.
எல்லாரோடையும் விஜய் வந்து போட்டோ எடுத்திருக்கிறாரு. அது நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சர்க்காருடைய ஆடியோ வெளியீட்டுல லோ பிபி, அதாவது வந்து குறைந்த ரத்த அழுத்தத்தினால Radharavi வந்து மேடையிலே மயங்கி விழுந்திருக்கிறாரு. அந்த மேடையில ஒரு 10-15 பேர் சேர் போட்டு உட்காந்துருப்பாங்கல்ல மேடையில, அவங்க எல்லாம் ஓடி வந்து தூக்குவாங்க. யாராவது விழுந்துட்டா என்ன செய்வாங்க, ஓடி வந்து தூக்குவாங்க.
தூக்குவாங்க.
அப்படி விஜய் வந்து வந்து Radharavi யை தூக்கி விட்டுருக்காரு. இது வந்து அதாவது எப்படி சொல்றது, மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் Radharavi சொல்லியிருக்காங்க, நீங்க விழுந்தப்ப விஜய் கூட வந்து உங்களை தூக்கி விட்டாருன்னு. விஜய் வந்து ஒரு பெரிய நடிகரா இருக்கார், அவர் வந்து இது பண்ணியிருக்கிறார், நமக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னொன்னே ஸோ ஒரு நன்றி சொல்லலாமா அப்படிங்கிற எண்ணத்துல மேனேஜர் ஃபோன் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து நான் வந்து விஜய் பார்க்கணும், இந்த மாதிரி என்னை தூக்கி விட்டதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னும் போது மேனேஜர் சொல்லியிருக்காரு, நீங்க வாங்க, ஆனா அன்னைக்கு மாதிரி கூட்டத்தோட வந்துடாதீங்க அப்படின்ட்டு இருக்காரு. Radharavi கேட்டிருக்காரு, கூட்டத்தோட வந்துடாதீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஒரு எப்படி சொல்றது, மேனேஜர் சொல்லியிருக்காரு, இல்லை சார் அன்னைக்கு நீங்க ஒரு 10-15 பேரோட வந்துட்டீங்கல்ல, அந்த மாதிரி வந்துடாதீங்க.
அந்த குடும்பத்தையே கூட்டம்னு சொல்லியிருக்காரு.
குடும்பம் கூட்டம், உங்களுக்கு ஒரு குடும்பம் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை சொல்லியிருக்காரு. Radharavi வந்து கோக்காரான ஆள், சாதாரணமான ஆள் கிடையாது, ஒரு முரட்டுத்தனமான ஆள். அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏப்பா என்னுடைய குடும்பம், என்னுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க, என்னுடைய பேரம்பேத்திங்க, என்னோட ரத்த உறவுகள்லாம் உனக்கு கூட்டமா தெரியுதா? நான் வந்து குடும்பத்தோடையும் வரல, நான் தனியாகவும் வரல, வச்சிருப்ப போனை கட் பண்ணிட்டார். இது எப்படின்னா, இது வந்து நீங்க உறவுகள் அப்படின்னும் போது அந்த உறவுகளோட போனது ஒரு தவறுன்னு சொல்லி கூட்டத்தோட வந்துடாதீங்கன்னு சொல்லி அவரை கேவலப்படுத்துற மாதிரி தானே இது. இந்த வார்த்தை கேவலப்படுத்துற வார்த்தையா இல்லையா? அந்த மாதிரி அவர் செஞ்சிருக்கிறார். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க, விஜய் வந்து தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. இன்னைக்கு அவருடைய மனநிலை மாறி போச்சு. ஏன் மாறி போச்சு, எதனால மாறி போச்சு நமக்கு தெரியல. விஜய் வந்து யாரோடையுமே இல்லை, அவங்க அம்மா அப்பாவையும் பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறாரு. பொண்டாட்டி பிள்ளைங்களும் விஜயோட கூட இல்லை, நண்பர்களும் பெருசா கூட இருக்கிறாங்களான்னு நமக்கு தெரியல. ஒரு மனிதன் அவன் அவர் பெரிய மனிதனா இருக்கட்டும், சாதாரண ஆளா இருக்கட்டும், அவனு கூட யார் இருக்கணும், நல்லது கெட்டது பிரச்சனைகள் சந்தோஷங்கள் எல்லாத்தையும் கூட இருந்து அனுபவிக்கிறது யாரா இருக்கும், அவனுடைய அம்மா அப்பாவா இருக்கும், அவனுடைய பொண்டாட்டி பிள்ளைங்களா இருக்கும், அவனுடைய நண்பர்களா இருக்கும். இதுதான் முதல் கட்டமைப்பா இருக்கும். அந்த அந்த முதல் ஒன்னு, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் இவங்க தான் கூட இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு சந்தோஷம்னாலும் இவங்கள தான் கூட இருப்பாங்க. இந்த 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 கூட்டம், அதாவது அவர் சொல்ற மாதிரி நான் சொல்றேன், இந்த கூட்டம் அவர் என்ன வந்து குடும்பத்தை கூட்டம் தானே சொல்றாரு.
குடும்பத்தையே கூட்டம்னு சொல்லியிருக்காரு.
இப்ப Radharavi குடும்பத்தை கூட்டம் தான் சொல்றாரு. அப்ப அவங்க அம்மா அப்பா அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கூட்டம் அவருக்கு. அதனால அந்த கூட்டமே வந்து உங்க கூட இல்லாம நீங்க வந்து தனியா வந்து ஒரு ஆளா வந்து கிட்டத்தட்ட நீலாங்கரையுடைய பங்களால, நான் சொல்றது உண்மை தகவல்மா, அந்த விஜய் மட்டும் அந்த அவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட 20 கிரவுண்டு ஏக்கர்ல உள்ள இடத்துல அவர் மட்டும் தனியா இருக்காருமா. அந்த பங்களால அவர் மட்டும் தனியா இருக்காருமா. அவரோட அவங்க அம்மா அப்பா இல்லம்மா, அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க இல்லம்மா, அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் யாருமே இல்லம்மா. அவருக்கு இன்னும் சொல்லக்கூடாது, அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு ஹோட்டல், பெரிய பிரபலமான ஹோட்டல்ல இருந்தா உணவே வந்து டெய்லி போகுது. நம்புவீங்களா? சென்னையில இருக்கும்போது இப்படிதான் வந்து அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இது என்ன மாதிரியான வாழ்க்கை, என்ன மாதிரியான மனநிலை? அதாவது நீங்க காசு பணம் என்ன வேணாலும் நீங்க சம்பாதிக்கலாமா? காசு, தங்கம், வைரம், அதாவது இருக்கிறதுலே 12 கோடி லக்ஸூரியஸ் காரு, மாட மாளிகைகள், ஸ்விம்மிங் பூலு, ரிமோட் கண்ட்ரோல்ல ஆப்ரேட் பண்ற ஏசி, அது எப்படி வேணா வாழலாம். ஆனா அது சுகம் அல்ல. உங்க குடும்பத்தோட வந்து ஒரு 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 சாதாரண கிராமத்துல போய் பாருங்க, அந்த குடிசையில ஒரு புருஷன் பொண்டாட்டி 2 குழந்தை உட்காந்துட்டு, அதாவது எப்படி சொல்றது, கஞ்சி சாதம்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல எல்லாம். அதாவது வந்து பழைய சோறை வந்து அப்படி சொல்லுவாங்க.
பழைய சோறு.
அந்த பழைய சோறை சாப்பிட்டு ஒரு கருவாடை கடிச்சிட்டு, ஒரு வெங்காயத்தை கடிச்சிட்டு, ஒரு பச்சை மிளகாயை கடிச்சு சாப்பிட்றாங்கல்ல, அந்த குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம் தனியா இருக்கிற ஒரு தலைவனுக்கோ யாருக்குமே கிடைக்கவே கிடைக்காதுமா.
மகிழ்ச்சியான குடும்பம்.
ஆனா வந்து விஜய் வந்து சமீபத்தில் பாத்தீங்கன்னா இப்படிதான் எல்லாரையும் ஒதுக்கிட்டு அவர் மட்டுமே தனியா இருக்கணும்னு நினைக்கிறார், அவர் மட்டுமே எல்லாமா நினைக்கிறார். நான் சொன்னேன்ல, அதாவது வந்து கட்சியில உடைய முகம் நான் தான், எல்லா இடத்துலையும் விஜய் தான் அப்படின்னா, அப்ப நீங்க தனியா உங்களை மட்டுமே நீங்க பெருமையா நினைக்கிறீங்க, நீங்க மட்டும் உங்களை மட்டும் போய் புகழா நினைக்கிறீங்க. ஸோ எப்படிப்பட்ட மனநிலை, ஏன் இப்படி ஒரு மனநிலை விஜய்க்கு வந்துச்சு சமீபத்துல எனக்கு தெரியல. அது இந்த மாதிரியான மனநிலை வந்து ஆபத்து. இந்த மாதிரியான மனநிலை இருக்கிற ஒருத்தன், இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு தாய் தகப்பன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாருமே நண்பர்கள் யாரையுமே நெருங்க விடாம தனியா ஒரு வீட்டுல இருக்கிற ஒருத்தன் ஒரு தலைவனா நான் மாறி, அவர் சொல்றார், தலைவனா வந்து இந்த நாட்டுக்கு தலைவனா, அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு தலைவனா ஒரு சீஃப் மினிஸ்டரா வந்தா இந்த நாட்டை இந்த மாதிரி மனநிலை உள்ளவர் எப்படி ஆட்சி பண்ணுவார்? இங்க இதுதான் கேள்விக்குறி. ஸோ அவருடைய மனநிலையிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். ஸோ அவர் வந்து ஏன் தனித்திருக்கார்? நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டான பதில் சொல்லுங்க. இது யாராலையுமே பதில் சொல்ல முடியாது. விஜய் இன்னைக்கு தனித்திருக்கிறார் அந்த நீலாங்கரை பங்களால. ஸோ ஏன் தனித்திருக்கிறார்? அப்படி குடும்பத்தை எல்லாத்தையுமே விட்டு, சார் நீங்க உங்க அம்மா அப்பா தாங்க முதல்ல, அப்புறம் புள்ளாட்டி பிள்ளைங்க தானே முதல்ல. அவங்களே இல்லைங்க. விஜயோட பையன் வேற ஒரு பக்கம் வீட்டுல இருக்கிறாரு, தனி வேற ஒரு பிளாட்ல இருக்கிறாரு, அவங்க மனைவி குழந்தைங்க கூட இல்லை. ஸோ யாரையுமே கூட இல்லாம, யாரோடையுமே ஒட்டாம, உறவாடாம, ஒண்டாம, கிராமத்தை சொல்லுவாங்க ஒண்டாம இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கிற நீங்க எப்படி இந்த நாட்டு மக்களை அரவணைச்சுப்பீங்க? இத்தனை 8 கோடி மக்களை எப்படி நீங்க அரவணைச்சுப்பீங்க? எப்படி இந்த தமிழ்நாட்டை நீங்க ஆட்சி பண்ணுவீங்க? எனக்கு புரியல.